Admk Rajyasabha வேட்பாளராக dhanapal அறிவிக்கப்பட்டிருக்கிறார். யார் இவர், பின்னணி என்ன? திமுக rajyasabha வேட்பாளர்களை அறிவித்த பிறகு அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், கூட்டணி கட்சிகளுக்கு சீட் தருவார்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த முறை தேமுதிகவுக்கு சீட் ஒதுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது முன்னாள் எம்எல்ஏ இன்பதுரை, வழக்கறிஞர் dhanapal இருவரும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது தேமுதிகவுக்கு சீட் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு சீட் ஒதுக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆறு மாநிலங்களவை எம்பி இடங்களுக்கான தேர்தல் தான் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர்களாக பி வில்சன், கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம் மற்றும் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் நடிகர் கமல்ஹாசன் ஆகியோர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிமுகவினுடைய என் சந்திரசேகரன் மற்றும் அதிமுக அணியில் இருந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரது பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. இதனால இரண்டு மாநிலங்களவை வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் அதிமுக தீவிரமாக இருந்தார்கள். அந்த வகையில தான் இரண்டு பேரை அறிவித்திருக்கிறார்கள். திமுகவில் மூத்த வழக்கறிஞரும் கிறிஸ்தவருமான பி வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்பட்டது. அதே ஸ்டைல்ல அதிமுகவும் மூத்த வழக்கறிஞரும் கிறிஸ்தவருமான இன்பதுரையை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் அதிமுகவில் பதவிக்காலம் முடிவடையும் எம்பி சந்திரசேகரன் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இதனால ஆதி திராவிடர், தேவேந்திர குல வேளாளர் சமூகங்களைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்களான செய்யூர் தனபால், சதன் பிரபாகரன், சங்கரன் கோவில் ராஜலட்சுமி ஆகியோரது பெயர்கள் தான் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கிறது. இதுல செய்யூர் தனபால் தற்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். செய்யூர் தனபால் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்தவர். யார் இந்த தனபால், பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்து பார்க்கிறப்போ, செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட தலைவர் தனபால் தற்போது ஒன்றிய கவுன்சிலராக பதவி வகித்து வருகிறார். இவர் நிருபராகவும் இருந்திருக்கிறார், சட்டம் படித்திருக்கிறார், வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். இதற்கு முன்பு தனபால் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறார். திமுக வேட்பாளர் சொக்கலிங்கம் மற்றும் பாமக வேட்பாளர் பழனிசாமி ஆகிய இருவரையுமே தோற்கடித்திருக்கிறார். இது ஒரு ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். இதன் பிறகு இவர் மறுபடியும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறார். ஆனால் திமுக வேட்பாளர் மூர்த்தியிடம் தோல்வி அடைந்திருக்கிறார். மேலும் தனபால் காஞ்சிபுரம் மாவட்ட சேர்மன் பதவியிலும் பதவி வகித்து வந்திருக்கிறார். அதாவது வட மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதி திராவிடர் பிரிவினருக்கு ஒரு தொகுதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவின் அடிப்படையில தான் இந்த தொகுதி கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கவுன்சிலராக பணியாற்றி வரும் தனபாலுக்கு தற்போது இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.